ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
நடந்த சம்பவம் வந்து நான் படித்தேன் பல புக்கில் தேடி. எங்கள் ஊரில் வாய்மொழி சொன்ன விஷயங்கள், எங்கள் ஆங்கத்தவர் தாத்தாவுக்கு வெள்ளைக்காரன் கொடுத்த ஒரு அங்கீகாரம், ஜூரியா வச்சது, இதுதான் வந்து எனக்கு கிடைச்ச ரெக்கார்ட்ஸோட சப்போர்ட்டிங் ரெக்கார்ட்ஸு. இது வரலாற்றில் சம்பவம் நடந்த சம்பவம் வந்து பதியப்பட்டது. நான் நிறையா புக்கை ரெஃபர் பண்ணி படித்து ரிசர்ச் மாதிரி பண்ணியிருக்கேன். அதில் பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு எடுக்கப்படும் போது எங்கள் தாத்தாவும் ஒரு எவிடன்ஸாக வந்தார் எனக்கு. அது அவரும் கிரிமினல் டைப்ஸ் ஆக்டில் பாதிக்கப்பட்டவர். அவர் பிரிட்டிஷ் காலத்தில் ஜூரியாக நியமிக்கப்பட்டார் 1942. 1920கள் அந்த பெருங்க எங்கள் சொந்த ஊர் அம்பட்டைம்பட்டி உசிலம்பட்டி பக்கத்தில் ஒரு ஊர், அங்கே விட்டு மைக்ரேட் ஆகி அவங்க பண்ணைப்புறத்துக்கு வந்துட்டாங்க. இது என்னுடைய கதை பதிவு செய்யப்பட்டிருக்கு சார். 1998 குற்றப்பரம்பரை என்ற டைட்டிலில் அந்த கதை பதிவுப்பட்டது. 99 கதை பதிவு குற்றப்பட்ட டைட்டில் பதிஞ்சிருக்கு. பாலா சொல்கிற குற்றப்பட்ட டைட்டில் நான் எடுக்கல, நான் கூட்டாஞ்சோறில் தான் சில பகுதி எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கூட்டாஞ்சோறு கதையே வந்து இந்த டிஸ்கஷன்லேருந்து அந்த மெயின் கேரக்டர்ஸு, களம், பேக்ட்ராப், பல விஷயங்கள் வந்து திருடி ஒரு இன்ஸ்பிரேஷன் திருடி கொண்டு போய் அதுக்கு சில விஷயங்களை மிக்ஸ் பண்ணி இன்னொரு வேறு கலர் கொடுத்து எழுதப்பட்டது கூட்டாஞ்சோறு வேளாராமூர்த்தி. அந்த கூட்டாஞ்சோறு சில பகுதின்னு பாலா சொல்கிறாருல, அந்த பகுதி தான் என்னுடைய பகுதியாக இல்லையான்றதை நம்ம எழுத்தாளர் சங்கமும் படித்தவர்களும் முடிவு செய்யும் சார். 2002 புக்கு வந்து நீ கேட்குறீங்களே தெரியுது, வந்தது ஜூனியர் எழுதியிருக்காங்க. அப்போலாம் நான் ஜூனியர் நடந்து எனக்கு தெரியாது. புக்கை எழுதுறாரு. புக்கு வெளியே வந்த பிறகு இந்த கதை சிஸ்டம் இருக்கிறதா சொல்கிறாங்க. நான் வேளாராமத்தை நேரம் சந்திக்கிறேன், மேரிஸ் ஹோட்டல் நினைக்கிறேன். வேளாராமத்தை சந்திக்கிறேன். என்ன அப்படி நடந்துன்னு பேசுகிறாரு. அண்ணே நீ உங்கள் களம் வேற என்ன, இது களம் வேற என்ன, நீங்கள் 1920 பெருங்கான பேக்ரவுண்டு, இது 1957 முதுகுளத்தூர் நடந்த சமாச்சாரத்தை பின்னணி வச்சு எழுதியிருக்கேண்ணே. தம்பி உங்களுக்கு நான் துரோகம் பண்ணணும் அப்படிலாம் செய்ய மாட்டேண்ணே, நீங்கள் படிச்சு பாருங்கண்ணே, அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குண்ணே அப்படின்னு சமாளிச்சார பேசுகிறாரு. எனக்கு வந்து இதுக்கு மேலே கூட்டாஞ்சோறு டைட் வச்சிருக்காரு, உங்க கூட என்னத்தை நான் சண்டை போடுறது, நல்லா இல்லை வேளாமூர்த்தி கதையை அப்படி நான் காப்பிடிக்கலாம், சில விஷயங்களை இன்ஸ்பயராக இருக்குன்னு நானும் அந்த இனத்தை சேர்ந்த மண்ணை சேர்ந்த வந்தேன்ன்றாரு. நான் அவர் என்ன பதில் சொல்ல முடியும்? பேசாமல் வந்துட்டேன் சார். நான் படித்தேன், என்ன படிச்சானே பேசுகிறேன். வரலாற்று பின்னணியில் உருவாக்கப்பட்ட ஒரு கதை. சினிமா என்ன கதை பண்ணணும்ல, கதை பண்ணணும்ல, கதை திரைக்கதை பண்ணி டயலாக் எழுதி வைக்கணும்ல.
எக்ஸாக்டாக நீங்கள் ஆவணமாக எதுவுமே எழுதலை.
ஆவணம் இல்லை, இது it's not a historic record, it is a biographical picture. Biographical பிக்சர்னா வரலாற்று பின்னணியாக வைத்து வீரபாண்டிய கட்டபொம்மன் மாரி ஒரு வரலாற்று பின்னணியில் உருவாக்கப்பட்ட ஒரு கதை. அதில் கற்பனை கதை இருக்கும், காதல் இருக்கும், கண்ணீர் இருக்கும், காமெடி இருக்கும், டூயட்ஸ் இருக்கும், ஃபைட் இருக்கும். இப்போ என்கிட்ட ஆவணம் மட்டும் இருக்கு, கதை பூரா கொண்டு போயிட்டேன். அதுதான் விஷயம். குற்றப்பரம்பரை டைட்டில் வச்சார் பாருங்க அதே புக்குக்கு, அங்கே தான் கிரைம் கிரிமினல் வேலை சார். அப்போ எனக்கு ஒரு கெட்ட கிடையாது சார். கூட்டாஞ்சோறு டைட்டில் ஒரு புக் எழுதுறான், எழுதி பப்ளிஷ் பண்ணு சார். எப்போ நம்ம ஸ்ட்ராங்காக கிளைம் பண்ண முடியுது தெரியுமா? ஸ்ட்ராங்காக எப்போ தெரியுமா கிளைம் பண்ண முடியுது? குற்றப்பரம்பரை டைட்டில் நீ வைக்கும்போது தான் நான் ஸ்ட்ராங்காக கிளைம் பண்ண முடியுது. எனக்கு பிடி கிடைக்குது, எனக்கு சரியான பிடி. அப்படித்தான் சார் எல்லாம் சொல்கிறாங்க, நீ என்ன வேணாலும் பண்ணலான்றாங்க சார். இவன் அதுவும் இல்லாமல் அந்த பேரை தூக்கி வச்சான் பாருங்க, சார், ஒன்று ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? கதையில் வரலாற்று கதை யார் வேணால் எடுக்கலாம். உனக்கு தோணுது எனக்கு தோணாதான். நீ இன்ஸ்பயர் ஆன நான் இன்ஸ்பயர் ஆனா, நீ பார்த்த சிடி நான் பார்க்கலையா, நீ சிடி, இதுவே இது ரைட்ஸ் உண்டு எல்லா எழுத்தாளனுக்கும். கூட்டாஞ்சோரே திருட்டுன்றதால அடுத்த பிரச்சனை வருது. இப்போ குற்றப்பரப்பு அட்டை நீங்கள் படித்து பார்க்கும்போது உள்ள கூட்டாஞ்சோறு தானே வச்சுருக்கான்.
அதைதாங்க, அது 2002 உங்களுக்கு தெரியும்ல.
2002 சார், 2002 எனக்கு தெரிஞ்சது, பாரதிராஜாக்கு தெரிஞ்சது 2015 தானே
பாரதிராஜா தெரியும்ல, எழுத்தாளர் நீங்க தான்.
சார். இப்போ எங்கே தெரியும் பிரச்சனை வந்துச்சு? குற்றப்பற டைட்டில் பாரதிராஜா வைக்காதன்னு அவன்கிட்ட பேச, நான் அதை வைக்கல கூட்டாஞ்சோறு எடுக்க போகிறேன்னு சொல்ல, நான் கூட்டாஞ்சோறு எங்கே தாண்டான்னு சொல்ல, இப்படி செயினை ரிவர்ஸில் போகுது வண்டி, தெரியுதா உங்களுக்கு? இப்போ சார் கூட்டாஞ்சோறுன்றது அவன் கதை சொன்ன கூட சார், அது 10% நம்ம அது கொஞ்சம் பிடிமானம் கம்மியாக தான் சார் இருக்குது நமக்கு. எப்போ டைட்டில் வைக்கிறியோ அதே கதைக்கு அதே டைட்டில். இப்போ எனக்கு 100% பிடி கிடச்சிது. இப்போ நான் அது ஆர்கியூ பண்ணலாம், சண்டைக்கு போவேன், இல்லை ரெஜிஸ்டர் பண்ணுவேன். யார் வேணால் நீங்களும் பண்ணலாம். அதை படிக்கணும். நான் உட்காந்து 30 வருஷம் படிக்கணும், புரியணும். தம்பி ஒரு விஷயம் வந்து யார் வேணாலும் படிக்கலாம். இது எங்கே நான் தேடி இருப்பேன், தயவு யோசித்து பாரு. இப்போ நெட்டு வந்துச்சு, கம்மி கம்மிக்கு பார்க்குறேன்னு சொல்கிறான் இல்லையா? 93 ஏதுப்பா நெட்டு? நான் எத்தனை லைப்ரரி அலைஞ்சிருப்பேன் சார். இன்னொன்று விடுங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் எல்லாரும் தெரியுமில்ல? வீரபாண்டிய கட்டபொம்மன் கதை எல்லாரும் தெரியுமில்லப்பா. கட்டபொம்மன் ஒருத்தர் வெள்ளக்கணக்கு வரி கட்டலாம் தூக்கி தூக்கி போட்டாங்கன்றது சின்ன பிள்ளைக்கு பாடத்தில் இருக்கு இல்லையா? அந்த கதையில் தெரிய முடியுமா அதை வச்சு? அதுக்கு சக்தி கிருஷ்ணசாமி தேவைப்படுது ஒருத்தர் கதை எழுதுறதுக்கு. அதை ஸ்கிரீன் பிளே பண்ணுறதுக்கு ம.பொ.சி தேவைப்படுது. இதில் ஞானிகள்லாம் சேர்ந்தா மஞ்சள் அறுத்தாய் உங்களை பொண்ணுக்கு தண்ணி அறுத்தாயான்றதெல்லாம் வசனம் தானே காப்பாற்றிச்சு படத்தை. சிவாஜி தேவைப்படுது.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்,
வரலாறு வந்து இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கலாம், பேக்ட்ராப்பாக எடுத்துக்கலாம்.
இல்லை நீங்களும் இன்ஸ்பிரேஷன் தானே எடுத்துக்கீங்க,
நான் இன்ஸ்பிரேஷன் இல்லைப்பா, அது எப்போ ஒன்று தெரிஞ்சு வரலாறு தம்பி ஒன்று சொல்கிறேன் கேளு தம்பி, வரலாறு வேறு, எபிக்ஸ் வேறு.
ஆவணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா
மகாபாரத ராமாயணம் வந்து இதிகாசம், புராணம், அதில் அதை நிரூபிக்க முடியாது கட்டுக்கதையாக வரலாறுன்னு. ஆனால் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து வரலாறு 1790 1790 தூக்கு போட்டாங்க. இது நிஜ கேரக்டர். இதைத்தான் இங்கிலீஷில் பண்ணால் பயோகிராஃபிக்கல் மூவின்னு சொல்லுவாங்க. வீரபாண்டிய கட்ட திக்குவாய் சொல்கிறேன் தம்பி, என் கையில் இந்த பாருங்க புக்குன்னு காட்டணும். ஒம்பாடு சொன்னேன்னா திக்குவாய் ஏற்றுக்க முடியாது.
அதுதான் நான் இப்போ
அதை காட்டு. நான் எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் வச்சுருக்கேன். இந்த ஒரு நான் சொல்கிற ஒவ்வொன்றுக்கும் நான் எவிடன்ஸ் காட்டுவேன்.
நீங்கள் காமிக்கிறீங்கல்ல.
இப்போ நீ இங்கே பார்க்கலாம். எவிடன்ஸ் ஆதாரம் இல்லாமல் பேசுனா அமைச்சர்த்தனம் ஆயிரும். எது நீங்கள் நான் எப்போ நான் ரத்னகுமார் சன்னா மகாராஜான்னு ஐடி கார்டில் மகாராஜா பேர் இருக்கணும் தம்பி. அப்பனுக்கே நம்ம அடையாளம் காட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும் தெரியுமா? அடையாளம் எது பேசினாலும் அமைச்சூர். தனஞ்சயன் வந்து எனக்கு புரியவே அது ஒரு புது ஒரு திடீர் கேரக்டர் என்ட்ரி, ஷார்ட் டைம் என்ட்ரியில் தனஞ்சயன் எனக்கு ஃப்ரெண்டு, அவருக்கு ஃப்ரெண்டு. இது பாலாவுக்கு வேலாராமூர்த்திக்கும் ரத்னகுமார் நடக்கிற பிரச்சனை. பாலா டைரக்டராக வந்துட்டார், பாலா வந்தார். வேலா தனஞ்சயனுக்கு எனக்கு உண்மை புரியல, ஏன் வந்தார்? நான் கேட்டு பார்த்தேன், என்ன தனஞ்சயன் இது எதுவும் வேறு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறீங்க? நான் இல்லைங்க, அதில் சும்மா ஒரு ஃப்ரெண்டை சமாதானமாக ரெண்டு சமாதானப்படுத்த வந்தேங்க அப்படின்றாரு. மேலே ஏறி பேசுகிறாரு. அந்த புக்கில் அட்டையை மட்டும் தாங்க மாற்றிட்டாங்க, கூட்டாச்சூர் அட்டையை குற்றப்பரம் மாற்றிட்டாங்க, வேறு எந்த தப்பும் இல்லைன்றாரு. அதுதாங்க தப்பு. அதை போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறாரு. அட்டை மாத்திரை எவ்வளோ தப்புன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு எழுதின கதைக்கு ரீபிரிண்ட் போடும்போது வேறு டைட்டில் போட்டு வர்றது, அது எந்த டைட்டில்? குற்றப்பரம டைட்டில். அப்போ ஆட்டை தட்டி மாட்டை தட்டி ஆழத்துற கதை தானே அது. இதில் தனஞ்சயனுக்கோட பிள்ளை என்னன்னு எனக்கு புரியவும் இல்லை, எனக்கு தெரியவும் இல்லை, இது எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. பாலா எச்சரிக்கை விடுப்பது அது இறுதி எச்சரிக்கை விடுவது அவருடைய உரிமை. என்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு எனக்கு சட்டம் ஒழுங்கு நீதிமன்றம் இருக்குது. நான் எனக்கு தேவையான பாதுகாப்பை எனக்கு காவல்துறையும் நீதித்துறையும் கொடுக்கும். அதுக்கு இதுக்கு வந்து நான் எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது சார். சார், டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் வந்து என் உரிமையை, என் பொருள் காணா போச்சுன்னா நான் தேடி போய் பிடிச்சி எடுக்க முடியாது. புரியுதுங்களா? இது நம்ம வாழ்கிறது ஒரு நாகரிகமான டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, சிவிலைசேஷன் சொசைட்டியில் வந்து உன் பொருள் காணா போனாலும் உனக்கு உயிர் குத்து வந்தாலும் அதை நம்ம முறைப்படி சங்கங்களில் பதிவு செய்ய வேண்டும் நமது வழக்குகளை. அடுத்து காவல்துறை இருக்குது, அவங்கக்கிட்ட நம்ம சொல்லணும். அதுக்கு மேலே நீதித்துறை இருக்குது. நியாயம், நீதி, நேர்மையை காக்கும் காவல்துறையும் நீதித்துறை இருக்கும்போது நாம் அவர்களிடம் முறையிட வேண்டும். என் உரிமை என்ன என்பதை நான் சொல்லணும். என் உரிமையை காப்பதுக்கு தான் சட்டமும் நீதி இருக்குது சார். நான் அங்கே தான் சார் போவேன். இது என்னுடைய தன்னிலை விளக்கம். ஒரு எழுத்தாளனாக என்னுடைய கதையை பாதுகாப்பதற்கு என்னுடைய தன்னிலை விளக்கமும் என்னுடைய ஆதங்கமும் வழியும் தான் நான் உங்கள்கிட்ட பதிகிறேன். பாலாசார் விஷயத்தை நீங்கள் பாலாசார்ட்ட கேட்டுக்கோங்க. அதுக்கு அவர் பதில் சொன்னாலும் சொல்லுவார். அது அவருடைய சௌரியம், உங்களுடைய அது.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.